பல வருஷங்களுக்கு அப்புறமா கம்பேக் கொடுக்கக்கூடிய நம்ம இந்தியன் தாத்தா தனது இரண்டாவது சுதந்திர போரை எப்படி நடத்தினாரு, லஞ்சம் ஊழல்னு தப்பு பண்றவங்களை கதற விட்டாரா அல்லது தியேட்டருக்குள்ள தெரியாம போய் தப்பு பண்ண நம்மளை பயங்கரமா கதற விடுறாரா அப்படின்றது தான் இந்த இந்தியன் 2. ஓகேப்பா, படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கதைன்னு ஒன்று இருக்கான்னு கேட்குறீங்களா? இருக்குது, என்னன்னு சொல்கிறேன். நண்பர்களாக இருக்கக்கூடிய siddarth, ஜெகன், பிரியா பவானி shankar, ரிஷிகாந்த் ஆகியோர் சமூகத்தில் நடக்கக்கூடிய லஞ்சம் ஊழல் போன்றவற்றுக்கு எதிராக வீடியோக்கள் எடுத்து அதை தங்களுடைய பார்க்கிங் டாக்ஸ் அப்படின்ற யூடியூப் சேனலில் பதிவேற்றி அதன் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதிகப்படியான லஞ்சம் மற்றும் ஊழல்களால் நாடே மோசமாகி வர்றதை கண்டு இந்த நண்பர்கள் குழு பயங்கரமாக கோவப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்ற நேரத்தில் தான் பார்க்கிங் டாக்ஸ், அதாவது வெறும் கத்தக்கூடிய நாய்களாக மட்டுமே தான் நம்ம இருக்கும், நமக்கு ஒரு ஹண்டிங் டாக், அதாவது ஒரு வேட்டை நாய் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி பல வருடங்களுக்கு முன்னாடி மாயமான சேனாபதி அப்படின்ற இந்தியன் தாத்தாவை மீண்டும் கொண்டு வரணும், அவர் வந்தால் மட்டும்தான் இது எல்லாத்தையும் சரி பண்ண முடியும் அப்படின்றதுனால சோசியல் மீடியாவில் #கம்பேக் இந்தியன் அப்படின்றத ட்ரெண்ட் பண்ணுறாங்க. இது பயங்கர வைரலாக பரவ ஆரம்பிக்குது. தைவானில் வர்மக்கலை பயிற்சி பள்ளி நடத்திட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய சேனாபதிக்கு இந்த தகவல் போகுது. மக்களுடைய குரலுக்கு செவிசாச்சு இந்தியாவுக்கு மீண்டும் வர்ற சேனாபதியான இந்தியன் லஞ்சம் ஊழல் போன்ற சமூக அவலங்களெல்லாம் சரி பண்ணாரா, அந்த தப்பை பண்ணவங்களெல்லாம் தண்டிச்சாரா அப்படின்றது தான் இந்தியன் 2 திரைப்படத்தினுடைய சோ கால்ட் ஸ்டோரி. சேனாபதியாக அதே ஸ்டைல், அதே பாடி லாங்குவேஜ், அதே வசன உச்சரிப்புன்னு சொல்லி ஆக்ஷனுக்கான உடல்வாகு வரைக்கும் ஒரு பக்கம் உலகநாயகன் kamal haasan தன்னால் முடிஞ்ச வரைக்கும் பர்ஃபார்மன்ஸில் கலக்கியிருக்காரு. ஒரு 106 வயசு பெரியவர் பேசினா எப்படி இருக்கும் அப்படின்றத நிறைய இடங்கள்ல வாய்ஸ் மாடுலேஷனில் கொண்டு வந்து படத்துக்கு அதை ஒரு பலமாக சேர்த்திருக்காரு. ஆனால் எமோஷனலான காட்சிகளில் கமலஹாசனுடைய அழுத்தமான நடிப்பை கூட அந்த அதீதமான ப்ராஸ்தட்டிக் மேக்கப் தின்றுது. அதாவது அவர் பண்ணுற பர்ஃபார்மன்ஸ் கூட வெளியிலேயே தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு அந்த மேக்கப் ஒரு உறுத்தலாக படம் முழுக்க துருத்திக்கிட்டே நிற்குது. சிகை அலங்காரம், ப்ராஸ்தட்டிக் என அனைத்துமே படு செயற்கையாக இருக்குது. எந்தவித அட்வான்ஸ்டு டெக்னாலஜியுமே இல்லாத இந்த படத்தினுடைய முதல் பாகம் வெளியான 1996லேயே இந்தியன் தாத்தாவுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒரு ப்ராஸ்தட்டிக் மேக்கப் போட்டு விட்டுருப்பாங்க. இப்போ இவ்வளோ அட்வான்ஸ்டு டெக்னாலஜி இருக்கிற டைமில் வெளிவந்த ஒரு திரைப்படத்தில் மேக்கப் இந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது உண்மையாகவே shankar ஓட படம் தானா அல்லது தமிழ் சினிமா இந்த லெவலில் தான் இருக்கா அப்படின்னு யோசிக்க வைக்குது. நிறைய காட்சிகளை கவனிச்சிங்க அப்படின்னா கமல் சாருக்கு கழுத்து ஒரு கலரில், கை ஒரு கலரில், கால் ஒரு கலர்லன்னு ஸ்க்ரீனில் நிற்கிறது கமல் சாரா அல்லது கார்ட்டூனில் வரைஞ்ச பொம்மையா? ஏன்னா அந்த கார்ட்டூனில் தான் இஷ்டத்துக்கு கலர் அடிச்சு வைப்பாங்க. அந்த லெவலுக்கு மேக்கப் ரொம்ப மோசமாக போட்டிருக்காங்க. ஏன் இப்படி பண்ணாங்க, இதில் ஏன் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக எடுத்து இது எப்படி படமாக வேற ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது shankar உக்கு மட்டுமே வெளிச்சம். இந்தியன் தாத்தாவுக்கு அடுத்து படத்தில் இரண்டாவது ஹீரோவா படம் முழுக்க வரக்கூடிய siddarth அவர்கள் ஒரு துடிப்பான இளைஞனா பார்க்குறவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதோட எமோஷனலான காட்சிகளையும் தேவையான நடிப்பை கொடுத்து அந்த கதாபாத்திரத்தை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு சில இடங்களில் மட்டும் அந்த ஓவர் ஆக்டிங்கை குறைச்சிருக்கலாம், மற்றபடி ஓகேவா தான் பண்ணியிருந்தாரு. ஜெகன், பிரியா பவானி shankar, ரிஷிகாந்த் ஆகியோர் தங்களுக்கு கொடுத்த அந்த குறைந்தபட்ச வேலையை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. siddarthுடைய காதலியாக வரக்கூடிய ரகுல் பிரீத் சிங்குக்கு அந்த குறைந்தபட்ச வேலை கூட படத்தில் இல்லை அப்படின்றது தான் கொடுமையிலையும் கொடுமை. எக்கச்சக்க துணை கதாபாத்திரங்களுக்கு நடுவில் சமுத்திரகனி, நெடுமுடி வேணு, டெல்லி கணேஷ், ரேணுகா, மனோபாலா ஆகியோர் மட்டுமே தான் நினைவில் நிற்கிறாங்க. சம்பிரதாய சிபிஐ அதிகாரிகளாக வரக்கூடிய பாபி சிம்ஹா மற்றும் விவேக், அதில் விவேக் மட்டும் ஒரு சில இடங்களில் சிரிக்க வைக்கிறாரு. வில்லன்களா குல்ஷானும் ஜாகிர் ஹுசைனும் வில்லத்தனம் செய்யாமல் விளையாட்டு காட்டுறாங்க.
எஸ்.ஜே. சூர்யா, இமான் அண்ணாச்சி, காளிதாஸ் ஜெயராம், தம்பி ராமையா உள்பட ஒரு டஜன் நடிகர்கள் அங்கங்கே வராங்க போகிறாங்க, எதுக்கு வராங்க எதுக்கு போகிறாங்கன்னே தெரியல. அவ்வளவுதான் அவங்களுடைய போர்ஷன்ஸே இருக்குது. ஆக்ஷன் காட்சிகள்லையும் பிரம்மாண்ட காட்சிகள்லையும் ஒளிப்பதிவாளர் ரவிவர்மன் அவருடைய இருப்பு உணர வச்சிருக்காரு. அவருடைய ஒர்க் அவர் பர்ஃபெக்டாகவே பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். முதல் பாதியில் தேவையில்லாத நீளமான ஆக்ஷன் காட்சிகள், தேவையில்லாத பாடல்கள் அப்படின்னு சொல்லி கண்டமேனிக்கு கட் பண்ண வேண்டிய விஷயங்களெல்லாம் போட்டு இழு இழு இழுன்னு இழுத்து அடிச்சிருக்காரு படத்தொகுப்பாளர் ஸ்ரீகர் பிரசாத். அவர் நினச்சிருந்தா படத்தை இன்னும் கொஞ்சம் கண்டிப்பு காட்டி நிறைய இடங்களில் கட் பண்ணி மூன்றாவது பாகமாக ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய அந்த இன்னொரு பார்ட்டியும் இதுலேயே இணைச்சு மொத்தமாக இதை ஒரே பார்ட்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்கலாம். மேபி அப்போ இன்னும் கொஞ்சம் படம் பார்க்குற மாதிரி இருந்திருக்குமா என்ன அப்படின்றது எடிட்டருக்கு மட்டுமே தான் வெளிச்சம். இன்னொரு பக்கம் anirudh இசையில் தாத்தா வர போறாரு பாடல் மட்டும்தான் வைப கொடுக்குது. மற்ற எல்லா பாடல்களுமே படத்தில் ஸ்பீட் பிரேக்கர்ஸாக மட்டுமே தான் போகுது. பலவீனமான திரைக்கதைக்கு, பலவீனமான இந்த படத்துக்கு மேலும் மேலும் பலவீனமான பின்னணி இசை கொடுத்து ஏமாற்றம் கொடுக்கிறாரு ராக் ஸ்டார் anirudh. இசைப்புயல் AR. Rahman அவர்கள் இந்த படத்தில் இல்லாதது மிகப்பெரிய குறையா நிறைய இடங்கள்ல அவர் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்ல அப்படின்றத அவர் படத்தில் இல்லாமலே நம்மளை யோசிக்க வைக்கிறாரு. முதல் பாகத்தில் வரக்கூடிய அந்த குட்டி குட்டி மியூசிக் பீட்ஸ் இந்த படத்தில் அங்கங்கே வர்றது உண்மையாகவே ரசிக்கும்படியாக இருக்கு. இசை புயலோட அந்த மியூசிக் பீட்ஸ் வர சீனில் எல்லாத்துலேயுமே, அதாவது அந்த பார்ட் 1ல வரக்கூடிய அந்த மியூசிக் இங்கே அங்கங்கே வர இடங்கள்ல எல்லாத்துலேயுமே தேட்டரில் அப்படி ஒரு ரெஸ்பான்ஸு ரசிகர்கள் கொண்டாடி தீக்கிறாங்க. கண்டிப்பாக இசை புயலை மாற்றிட்டு இந்த படத்துக்கு anirudh தை புக் பண்ணது எவ்வளோ பெரிய தவறு அப்படின்றத shankar இப்போ உணர்ந்திருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஆர்ட் டைரக்டர் டி முத்துராஜ் பிரம்மாண்டமான சீன்ஸை அந்த சீன்ஸாக காட்டுறதுக்கு அந்த பிரம்மாண்டமான செட்ஸை ரொம்பவே அழகாக அமைச்சு கொடுத்துருக்காரு. ஆக்ஷன் காட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஆக்ஷன் டைரக்ட் பண்ணியிருக்கக்கூடிய அன்பறிவு, ரமசான், அனலரசு, பீட்டர் ஹெயின்ஸ், டன் சில்வா, தியாகராஜன் ஆகியோர் அடங்கிய அந்த ஆக்ஷன் குழு முடிஞ்ச வரைக்கும் ஃபைட்டில் வெரைட்டி காமிச்சு நம்மள அதை ஓரளவு ரசிக்கிற மாதிரியே பண்ணியிருக்காங்க. லஞ்சம், ஊழல் போன்றவற்றை YouTube வீடியோவாக எடுத்து அதன் மூலமாக விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இளைஞர்கள் குழுன்னு சமகால இளைஞர்களை கவர்ற வகையில் ஆரம்பத்தில் வரக்கூடிய அந்த ஒன்லைன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாலும் கூட அதையே முதல் பாதி முழுக்க இழு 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 இழுன்னு இழுத்து தேவையில்லாத நிறைய சீன்ஸை அடுக்கியிருக்காங்க shankar கூட சேர்ந்து எழுதின இந்த படத்துக்கான அந்த ரைட்டிங் டீம். தேவையில்லாத பாடல்களும் எக்கச்சக்கமான துணை கதாபாத்திரங்களும் தேவையில்லாத ஆணிகளாக படத்தில் வருது போது, ஏன் வருது எதுக்கு போகுதுன்னு யாருக்குமே தெரியல. சேனாபதியோட கதாபாத்திரமும் வில்லன்களை கொலை செய்ய அவர் கையாளுற யுத்திகளும் தொடக்கத்தில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாலும் வர்மக்கலையை விளக்குறதுக்கு பக்கம் பக்கமாக வசனங்கள், லாஜிக்கற்ற நீளமான காட்சிகள்னு மொத்தத்தையும் வீணடிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுவும் ஒவ்வொரு சண்டையிலையும் அவர் பக்கம் பக்கமாக ஒவ்வொருத்தரையும் அடித்து முடிச்சுட்டு சாவ கிடக்கிறவன்ட்ட போய் எழுப்பி விட்டு இந்த வர்மக்கலையோட பேர் என்ன தெரியுமா, இதன் மூலமாக என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு விளக்கிட்டு இருக்கிறத பார்த்தா ஐயா அவங்களாவது அடி வாங்கி செத்தாங்க, நாங்கள் சீனை பார்த்தே சாவுறோம் அப்படின்ற லெவலுக்கு ஆகிப்போச்சு. முந்தைய shankar படங்களுடைய ரெஃபரன்ஸ்கள் அங்கங்கே வந்தாலும் கூட அது தேவையான ரிசல்ட்டை தரலை அப்படின்றது தான் உண்மை. செகண்ட் ஹாஃப்ல ஓரளவுக்கு நம்பிக்கை கொடுக்கறது siddarth சமுத்திரகனி சம்பந்தப்பட்ட அந்த சென்டிமெண்ட் காட்சிகள் தான். இரு நடிகர்களுமே அந்த காட்சிகளை ரொம்ப மெச்சூர்டாக கையாண்டிருக்காங்க. பிரச்சனை என்னன்னா இந்த இரு கதாபாத்திரங்களை தவிர வேற எந்த கதாபாத்திரமும் இந்த திரைப்படத்தில் அழுத்தமாக எழுதவே படலை அப்படின்றது தான். கிளைமேக்ஸ் காட்சிக்கு முன்பாக வரக்கூடிய அந்த ஆக்ஷன் காட்சிகளே செகண்ட் ஹாஃப் உடைய பாதிக்கு மேலே முழுங்கிடுது. அதுலேயும் இவ்வளோ நீளமான சேசிங் சீக்வன்ஸ் அவசியமா சாரே அப்படின்ற லெவலுக்கு இருக்கு. போஸ்ட் கிளைமேக்ஸாக இந்தியன் பார்ட் 3க்கான ட்ரைலர் சர்ப்ரைஸாக ஸ்க்ரீனில் வரதை பார்க்கும்போது ஏன் கமல் சார் பார்ட் 2வை விட பார்ட் 3 தான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னார் அப்படின்றது நமக்கு புரியுது. ஒருவேளை அதில் நிறைய சர்ப்ரைசிங்கான எலிமெண்ட்ஸ் இருக்கும் போல.
அந்த பார்ட் 1ல வந்த அந்த கொஞ்சோண்டு ஃப்ளாஷ்பேக் காட்சிகள் இருக்குல்ல, அந்த சேனாபதி சம்மந்தப்பட்ட காட்சிகளை தான் பார்ட் 3ல கம்ப்ளீட்டாக எடுத்திருப்பாங்க போல. காஜல் அகர்வால் பார்ட் 2ல இல்லை, பார்ட் 3ல தான் இருக்காங்க. மொத்தமாக கமல் சார் சொன்ன மாதிரி பார்ட் 2ன்னு ஒன்று எடுக்காமல் டேரெக்டாகவே பார்ட் 3க்கு போயிருக்கலாமே அப்படின்ற லெவலுக்கு நமக்கு தோணுது. தர்க்க ரீதியாக பல காட்சிகள் லாஜிக் ஓட்டைகளால் தள்ளாடுது. நாட்டு மக்கள் மத்தியில் பயங்கர பிரபலமாக இருக்கக்கூடிய சேனாபதி இந்த நாடே அவரை பல வருஷங்களாக தேடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் என்னடானா மாறுவேட போட்டியில் கலந்துக்கிட்ட மாதிரி ஜாலியாக வேற வேற வேஷம் போட்டுக்கிட்டு ஊர் ஊராக ஒவ்வொருத்தரையும் கொலை பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்காரு. எனக்கும் இந்த கதைக்கும் எவ்வித சம்மந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ட்ராக் தனியாக போயிட்டு இருக்கு. லாஜிக்கலாக தான் படத்தில் இவ்வளோ ஓட்டைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா அரசியல் ரீதியாகவும் ஓட்டைகள் ஒரு மூட்டை இருக்கும் போல. படத்தில் இலவசங்களுக்கும் மக்கள் நலத்திட்டங்களுக்கும் வித்தியாசம் தெரியாமல் வாட்ஸ்அப் ஃபார்வேர்டுகளை காட்சிகளாகவும் வசனங்களாகவும் அப்படியே மாற்றி ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க மொத்த டீமுமே. அரசிடம் இலவசங்கள் வாங்குவதாக மக்களை வந்து குற்றம் சாட்டுறது, கழிப்பறை சோத்துல கிறுக்கணும்லாம் Facebook சுவரில் கிறுக்கிறான் அப்படின்னு வசனம் வைக்கிறது, ஒரு தொலைக்காட்சி செய்தியை பார்த்து மக்கள் கண்மூடித்தனமாக ஒன்று கூடி கொலை செய்ய கிளம்புவாங்க அப்படின்ற மாதிரி ஸ்க்ரீன் பிளே சுவாரஸ்யத்துக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உள்ள சேர்த்தது மக்களுடைய கண்ணியத்தை கீழ்மைப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் ரைட்டிங்கில் சரி பண்ணியிருக்கலாம். இந்தியன் பாகம் 1ல் அந்த திரைப்படம் எவ்வளவுக்கு எவ்வளோ கமர்ஷியலாக இருந்துச்சோ அவ்வளோக்கு அவ்வளோ எமோஷ்னலி ஒரு கனெக்ட் இருக்கும் அந்த படத்தில். அதனால தான் சேனாபதி ஃபைனலாக தன்னுடைய மகன் சந்துருவை கொல்லும்போது அது சரிதான் அப்படின்னாலும் இங்கே ஒவ்வொருத்தரும் அப்படியே ஏங்கி தவிச்சாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்தியன் தாத்தா எமோஷனலாகவும் இம்ப்ரெஸ் பண்ணலை, கமர்ஷியலாகவும் இம்ப்ரெஸ் பண்ணலை. இப்படி அதுலேயும் இம்ப்ரெஸ் பண்ணாமல் இதுலேயும் மீண்டு வராமல் கமர்ஷியலாக இப்படி ஒரு கம்பேக் கொடுத்தது அவசியம் தானானு அவரும் தள்ளாடிக்கிட்டு ஸ்க்ரீன் பிளேவையும் சேர்த்து தள்ளாட வச்சிருக்காரு இந்தியன் தாத்தா அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஓவரால் இந்தியன் 2 எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்பேக் இந்தியன் வர வச்ச இந்தியன் தாத்தா தப்பு செஞ்சவங்களை கதற விட்டாரோ இல்லையோ, படம் பார்க்க போனவங்கள வச்சு 3 மணி நேரத்துக்கு கதற கதற செஞ்சு அனுப்பியிருக்காரு. இந்தியன் தாத்தா ஒரு தடவை கம்பேக் கொடுத்த இந்தியன் 2வே இந்த லெவலுக்கு இருக்கே, இதுல இன்னொரு தடவை கம்பேக் கொடுக்க போற பார்ட் 3 எப்படி இருக்குமோ 2025 வச்சு செய்ய காத்துட்டு இருக்காங்க. ஒருத்திருந்து பார்க்கலாம். அதுலயாவது மேபி நம்மளுடைய ஃபேவரட் shankar மற்றும் உலகநாயகன் கமல் சார் கம்பேக் கொடுப்பாங்களா அப்படின்றத. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பண்ணி மறக்காம டிங் ஆயிட்டுருங்க.